என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரித்யங்கரா நான் சொல்கின்ற இந்த அடையாளத்தை கொண்டவர்தான் உனக்கே தெரியாமல் உன் இல்லத்தில் செய்வினைகளை வைக்க வந்திருக்கின்றார். இவர் யார் என்று இப்பொழுதே நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர் யார் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை பற்றி நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனையும் நீ உறுதியாக உணர்ந்து கொள்வாய். உன்னோடு நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை நினைத்து என் பிள்ளை வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை விட உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உறுதியாக ஏற்றுக்கொண்டால் அது போதும். உனக்கு நடக்கக்கூடிய அத்தனை நன்மைகளையும் உன்னால் நிச்சயமாக சரியாக ஏற்றுக்கொள்ள முடியும். அதோடு மட்டுமல்லாமல் இனி உன்னோடு நான் இருக்கின்ற ஒவ்வொரு தருணங்களையும் உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். எதிர்வரக்கூடிய நேரங்கள் அத்தனையும் உனக்கே உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உன் கைகளில் எடுத்து தரும் பொழுது இதையெல்லாம் சரியானதாக நீ பெற்றுக்கொண்டாயானால் உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தி இனிமேல் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர உன் கைகளில் கொண்டு வந்து ஒப்படைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருப்பதையெல்லாம் எண்ணி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைகின்றாய். நம் பிரித்யங்கரா நம்மோடு இருக்கும் வரை இது போன்ற பிரச்சனைகள் நம் வாழ்க்கையில் வராது என்று நீ மனதார நினைக்கிறாயல்லவா? இந்த பிரச்சனைகள் உனக்கு வராமல் இருக்காது. ஆனால் அதிலிருந்து நீ மீண்டு வர முடியக்கூடிய அளவிற்கு பிரச்சனைகள் தான் உன் வாழ்க்கையில் வரும். உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள் எல்லாம் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் இனி உனக்கான பேரதிசயங்கள் நிச்சயமாக உனக்கு நடந்தே தீரும். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொரு மாற்றங்களையும் ஒரு சேர கொடுத்துவிடும். அத்தனையையும் தாண்டி உனக்கு நான் என்ன கொடுக்கிறேன், ஏது கொடுக்கிறேன் என்பதனை நீ சரியாக உணர்ந்து விட்டாயானால் இது போன்ற தீய மனிதர்களை எதற்காக இந்த பிரித்யங்கரா இன்னமும் விட்டு வைத்திருக்கிறாள் என்பதனை நீ உணர்ந்து கொள்வாய். அம்மாவிற்கு மட்டும் என்ன ஆசையா உன் வாழ்க்கையை அழிக்க நினைப்பவர்களை விட்டு வைக்க வேண்டும் என்று? நான் அவர்களை விட்டு வைக்கிறேன் என்றால் அவர்களுக்கான நேரத்தை நான் கொடுக்கிறேன் என்று அர்த்தம். அவர்களுக்கான சூழ்நிலையை நான் உருவாக்குகிறேன் என்று அர்த்தம். மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் அவர்கள் செய்கின்ற தவறுகளின் எண்ணிக்கை அதிகரிக்கும் பொழுது அவர்களின் வாழ்க்கையை அவர்களே முடித்து கொள்வார்கள்.
எந்த நிலையிலும் குற்ற உணர்ச்சி ஒன்று ஒருவரை ஒருபோதும் வாழ விடாது. தான் செய்வதுதான் சரியென்று சொல்லி அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைத்து கொண்டிருக்கின்றவர்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் தான் நினைத்ததையெல்லாம் சாதித்ததாக சரித்திரமே கிடையாது. தான் ஆசைப்பட்டதையெல்லாம் அடைந்து விட்டதாக சரித்திரமும் கிடையாது. இதனை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை எல்லாம் நீ அறிந்து கொண்டால் உன்னோடு நான் இருப்பதை உன்னால் நிச்சயமாக சரியாக தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தை நோக்கி உன்னால் நிச்சயமாக பயணிக்க முடியும். நான் வருகிறேன் உன் வாழ்க்கையில் என்பதனை நீ உணரும் பொழுது இந்த பிரித்யங்கரா உன்னோடு நிலைத்து நிற்பதையும் உன்னால் என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். அம்மாவின் அன்பு என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, வெளியிலிருந்து யாரோ ஒருவர் ஒரு விஷயத்தை செய்திருந்தால் நாம் அதனை பொறுத்து கொள்ளலாம். சரி, இவர்களுக்கும் நமக்கும் ஆகாது, அதனால் நமக்கு இது போன்ற விஷயங்களை செய்கிறார்கள் என்று. ஆனால் உடனிருந்து கொண்டே இது போன்ற விஷயங்களை ஒருவர் செய்யும் பொழுது அதை ஒருபொழுதும் நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதை ஒருபொழுதும் நம்மால் நம்பிவிடவும் முடியாது. நாமும் எப்பொழுதுமே வெள்ளந்தியாகவே இருந்து கொண்டிருந்தோமானால் நமக்கு வேண்டும் என்றே பல துன்பங்களை இவர்கள் கொடுத்து கொண்டுதான் இருப்பார்கள். வேண்டும் என்றே பல வேதனைகளை இந்த வாழ்க்கையில் உனக்கு தந்து கொண்டுதான் இருப்பார்கள். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கே கொடுத்து உன்னை மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாக்கி விடுவார்கள். இவர்களின் வார்த்தைகளை கேட்டு நீயும் அத்தனையையும் நம்பிக்கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இவர்கள் உன்னை அழிப்பதற்காகத்தான் இத்தனை காலமும் உன்னை சுற்றி வந்திருக்கிறார்கள் என்று நீ தெரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக எந்த அளவிற்கு உனக்கு மன உளைச்சல் ஏற்படும் என்பதனை முதலில் புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனி உனக்கு வாழ்க்கை என்ன கொடுக்கும் ஏது கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ சரியாக ஏற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நீ தெளிவாக புரிந்து கொள். இந்த பிரித்யங்கரா உன்னோடு இருந்து எதற்காக இப்பொழுது இதை உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதனையும் சற்று கவனமாக கேட்டு நீ என்னவென்று உணர்ந்து நடந்து கொள்ள வேண்டும். அம்மாவின் ஆசிகள் உனக்கு எப்பொழுதுமே இருக்கின்றது. அதாவது என்னை போன்ற தெய்வங்களினுடைய வார்த்தைகளை உன் இல்லத்தின் வைத்து நீ கேட்கும் பொழுது உன் இல்லத்தை சூழ்ந்திருக்கின்ற எத்தனை தீய சக்திகள் அங்கு இருந்தாலும், எத்தனை தீய சக்திகள் அங்கு மூலை முடுக்குகளில் முடங்கி கிடந்திருந்தாலும் அவையெல்லாம் அந்த இடத்திலிருந்து ஓட்டமெடுத்துவிடும். மீண்டும் அந்த இடத்திற்கு திரும்பி வர முடியாதபடிக்கான துன்பங்களை அது சந்தித்துவிடும். உன்னுடைய வாழ்க்கை அவ்வளவு சுலபமானது அல்ல.
பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் பல துன்பங்களையும் கடந்து வந்து கொண்டிருக்கின்றது. எத்தனையோ கஷ்டங்கள் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுத்திருக்கின்றது. ஆனாலும் எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு வாழ்க்கைக்கு நீ உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்பதுதானே உண்மை. உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதுதானே உண்மை. உனக்காக நான் எத்தனையோ நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நடத்தி தந்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கான எத்தனையோ மாற்றங்களை இந்த வாழ்க்கையில் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றேன். அத்தனையும் கடந்து நீ ஏதாவது ஒரு நன்மையை இந்த வாழ்க்கையில் பெற வேண்டும் என்று நினைத்து விட்டால் அதனை நீ உறுதியாகவும் நிறைவாகவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும் உன்னால் ஒரு சேர பெற்றுக்கொள்ள முடியும். உனக்கு கிடைக்கக்கூடிய அத்தனை உண்மைகளையும் உன்னால் நிச்சயமாக என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள முடியும். இனி நடக்கக்கூடிய உண்மைகளுக்கு இந்த வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு கட்டுப்பட்டு நிற்கிறது என்பதனை நீ தெரிந்து கொண்டால் நான் உனக்கு எதை நடத்தினாலும் அதையெல்லாம் நீ சரியானதாக உணர்ந்துவிட தயாராக இரு. கஷ்டங்களை சுமந்த என் பிள்ளைக்கு இன்னமும் இதைவிட அதிகமான துன்பங்களை கொடுத்துவிட வேண்டும் என்று சொல்லி செய்வினைகள் என்கின்ற தீய விஷயங்களை நோக்கி சென்று கொண்டிருக்கின்ற இந்த மனிதர்களை நிச்சயமாக இந்த பிரத்யங்கரா நல்வழிப்படுத்தி கொண்டு வர வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றேன். இவர்களை இது போன்ற இன்னல்களுக்குள் சிக்க விடாமல் பல நன்மைகளை இவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்றுதான் நான் நினைக்கின்றேன். உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த மாற்றங்கள் ஒவ்வொன்றும் எந்த சூழ்நிலையிலும் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும் அல்லவா? எந்த நிலையிலும் உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டே இருக்கும் அல்லவா? இனி என்ன நடந்தாலுமே நாம் விரும்பியதும் நாம் ஆசைப்படுவதும் நம் வாழ்க்கையாக மாறுவதை நம்மால் நிச்சயமாக உணர முடியும். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் ஒரு சேர உனக்கு கிடைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உனக்கு இதையெல்லாம் செய்ய நினைக்கின்றவர்கள் உனக்கு மிகவும் அருகாமையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் உன்னுடைய தந்தை வழியில் உடன் பிறந்த ஒருவரினுடைய குடும்பத்தில் தான் இருக்கின்றார்கள். இவர்களினுடைய பேச்சுக்களும் நடவடிக்கைகளும் எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற முன்னேற்றங்களை பார்த்து ஏக்கம் கொண்டதாகத்தான் இருக்கின்றது. உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்து உன் மீது பொறாமை எண்ணங்கள் கொண்டதாகத்தான் இருக்கின்றது. இது போன்று எல்லாம் நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் இனிமேல் எதுவுமே இல்லை என்று நாம் நினைக்கின்ற நேரத்தில் இவர்களினுடைய செயல்பாடுகள் எல்லாமும் இன்னமும் நம்மை இதைவிட அதிகப்படியான வேதனைக்கு தள்ளிவிடும். எந்த ஒரு உறவுகளும் இல்லாத நிலையில் இருப்பது போலத்தான் ஏற்கனவே உன்னுடைய மனநிலை இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கிடையில் இவர்கள் வேறு தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாம் தூக்கி சுமந்து கொண்டு வருகிறார்களே என்பது போலத்தான் என் பிள்ளையின் மனநிலை இருக்கின்றதல்லவா? அம்மா, ஒரு நல்ல வார்த்தை சொல்ல மாட்டாயா என்றுதான் நானும் உன்னை தேடி ஓடோடி வருகின்றேன். ஆனாலும் நீயும் அது நடக்கிறது இது நடக்கிறது என்று சொல்லி என்னை பயமுறுத்துகிறாயே தவிர எனக்கு எந்த நல்ல செய்தியையும் நீ கொடுத்த பாடில்லை என்று சொல்கிறாயல்லவா? என் குழந்தையே, இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையும் சரியாக கொடுக்கும் நேரம். உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை உண்மைகளையும் உன்னால் நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். உனக்கே உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் உன்னால் நிச்சயமாக என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு நடத்துவேன். இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு வெற்றிகளையும் நான் நிச்சயமாக உனக்கு உணர்த்துவேன். எந்த நிலையிலும் உன்னை விட்டு விடாமல், எந்த சூழ்நிலையிலும் உன்னை விட்டு விலகாமல் நான் உனக்கான பேரதிசயங்களை நடத்துவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த பிரத்யங்கரா உன்னோடு இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் வருகின்ற தீமைகளை எல்லாம் நான் எடுத்துச் சொல்வதற்கான காரணம் என்ன தெரியுமா? எந்த பிரச்சனைகள் உன்னை வந்து இந்த வாழ்க்கையில் அழுத்தினாலும், எந்த சோதனைகள் உன்னை வந்து காயப்படுத்தினாலும், அதில் எப்பொழுதுமே என் பிள்ளை எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தோடு நீ இருக்க வேண்டும் அல்லவா? செய்வினைகள் என்று சொன்னவுடன் பதற்றமடையாமல், இதைத்தானே அவர்கள் எப்பொழுதும் செய்கின்றார்கள், செய்து கொண்டே இருக்கட்டும். நான் உண்மையான குழந்தை என்பதனால் எவ்வளவு பெரிய விஷயங்கள் என் வாழ்க்கையில் நடந்தாலும் அதையெல்லாம் என்னால் எதிர்கொண்டு வெற்றி பெற முடியும் என்று நீ நம்புவதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை உண்மைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் இனிமேல் எப்பொழுதும் உனக்கு சந்தோஷம்தான் எஞ்சி இருக்கும் என்பதனை புரிந்து கொள். எப்பொழுதும் உனக்கான சந்தோஷத்தையும் உனக்கான மனநிறைவையும் நான் ஒரு சேர கொடுப்பேன் என்பதனை நீ புரிந்து கொள். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றியை நீ நிச்சயமாக உணரத்தான் போகின்றாய்.
உன்னோடு எப்பொழுதும் நான் இருக்கிறேன் என்பது உன் தெளிவில் இருந்தால் உன் தந்தை வழியில் குடும்பத்தில் இருப்பவர்கள் எப்பொழுதுமே உனக்கு இது போன்ற துன்பங்களைத்தான் கொடுக்க நினைக்கின்றார்கள். அவர்கள் எப்பொழுதுமே உன் வாழ்க்கையையும் உன் குடும்பத்தையும் அவர்களை சுற்றி இருப்பவர்களையும் சந்தோஷப்பட்டு விடுவார்களோ, எதற்காக இவர்கள் சிரிக்கிறார்கள் என்று சொல்லி உன்னைத்தான் அவர்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். இது போன்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நடத்திவிடக்கூடாது என்று இவர்கள் நினைக்கும் இந்த நேரம் உன் பிரத்யங்கரா இவர்களுக்கெல்லாம் தகுந்த பாடத்தை நிச்சயமாக கற்றுக் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. தகுந்த நேரத்தில் உனக்கு தகுந்த விஷயங்களை எல்லாம் நான் சொல்லிக் கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் ஒரு சேர காண்பித்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனிமேல் எல்லாமும் உன்னை சூழ்ந்து வந்து உனக்கான பேரதிசயங்களை உனக்கு நடத்தி கொடுக்கட்டும். எத்தனை தீமைகளை உனக்கு இவர்கள் செய்ய நினைத்திருந்தாலும் அவர்களுக்கு சரியான பதிலடியை நிச்சயமாக தெய்வம் கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எதற்கும் கலங்காமல் எந்த நிலைக்கும் வருந்தாமல் எப்பொழுதும் சந்தோஷமாக உன்னால் இருக்க முடியும் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கான பெருமகிழ்ச்சியை ஒரு சேர உன்னிடத்தில் கொடுக்கும் என்பதனை நீ என்றும் என்றென்றும் தெரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு வாழ்க்கை உனக்கு கிடைப்பதை நிச்சயமாக உன்னால் இனிமேல் புரிந்து கொள்ள முடியும். இந்த பிரத்யங்கரா உனக்கு நடத்தி கொடுக்க நினைக்கின்ற அத்தனை விஷயங்களையுமே நல்லபடியாக நடத்தி கொடுத்து இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை சரியாக கற்றுக் கொடுப்பாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. கனவிலும் நான் உன்னை எந்த இடத்திலும் கைவிட எண்ணியது கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டுவிட நினைத்தது கிடையாது. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றும் உன்னை மேலும் மேலும் வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கட்டும். உனக்கான பேரதிசயங்களை நடத்தி கொண்டே இருக்கட்டும். உன்னை சுற்றி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு மிக பெரிய உண்மைகளை எல்லாம் ஒரு சேர கொடுக்கட்டும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இந்த பிரத்யங்கராவினுடைய அன்பினால் நீ ஆசைப்பட்டது எல்லாம் உன் வாழ்க்கையாக மாறப்போவதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? நீ எதிர்பார்த்த விஷயங்களும் இனி இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். எதற்குமே நாம் கலங்கி விடாமல் எந்த சூழ்நிலைக்கும் நாம் வருந்தி விடாமல் நம்மை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் சரியாக உணர்ந்து விட்டாலே அது போதும். அத்தனையையும் கடந்து உனக்கு பெருமகிழ்ச்சி என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நிலைத்திருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அத்தனை விஷயங்களையும் நீ உணர்ந்து கொண்டாயானால் உனக்கு இந்த பிரத்யங்கரா இன்று இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கான காரணம் புரியும். என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.